சரி சரி சொல்லு, என்ன வேணும், எவ்வளோ வேணும்?
எனக்கு காசெல்லாம் வேண்டாம். நான் போட்டு போஸ்ட் கொடுக்கிற எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கே கொடுத்துரு. Deal okay?
ஏய் விளையாடாத பிரியா, உனக்கு போட்டதுக்கு அப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே பிரான்ஸுக்கு அனுப்பணும். அங்கே அதை மாடல்ஸ் எல்லாம் போட போறாங்க. 3 நாள் ஈவெண்ட் வேற இருக்கு.
அவங்களுக்கெல்லாம் வேற தச்சு கொடு, எனக்கு வேணும் டாட்.
ஒவ்வொன்றும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? திரும்பவும் நானே நினைச்சாலும் இந்த அளவுக்கு பொறுமையால உட்காந்து என்னாலே ரெடி பண்ண முடியாது பிரியா. நான் வேணா உனக்கு வேற ஏதாவது ட்ரெஸ் வாங்கி தரேன். இந்த ட்ரெஸ் மட்டும் முடியாது ப்ளீஸ்.
அப்ப என்னாலையும் முடியவே முடியாது சரவணன், நீங்க வேற ஆளை பாத்துக்கோங்க.
ஏய் இப்படிலாம் பண்ணாத பிரியா, எனக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா?
அதைத்தான் நானும் கேக்குறேன், எனக்காக இது கூட கொடுக்க மாட்டியா?
நான் தான் உனக்காக வேற பண்ணி தரேன்னு சொன்னேன்ல.
நான் போட்டு போஸ்ட் பண்ற ட்ரெஸ் எல்லாம் என்னால யாருக்கும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு வேற பண்ணி கொடுத்துக்கோ. இதுக்கு ஓகேனா சொல்லு, எனக்கும் ஓகே. என்ன சொல்ற?
இதெல்லாம் அநியாயம். சினிமா ஹீரோயின் மாதிரி பிரச்சனை பண்ணாத பிரியா.
ஓ, உங்களுக்கு சினிமா ஹீரோயின் வந்து பிரச்சனை பண்ணதான் சரியா இருக்கும்.
ம்
சார், நாங்க அதுக்கும் மேல தெரியும்ல?
தெரியும் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்லை, நீ சினிமா ஹீரோயினுக்கு மேலே பண்ணுவேங்கிறது எனக்கு தெரியும்.
இங்க பார், ஒரே முடிவா சொல்லு. நான் கேட்டது எனக்கு கிடைச்சா நீ கேட்டது உனக்கு கிடைக்கும்.
ரீ
ஏன் சா வராதா?
சரி.
குட் பாய். எப்போ எங்கன்னு மெசேஜ் பண்ணு. ஹே, ஆப்பிள் ஜூஸ்லாம் இருக்கும்ல?
ஆ ம் இருக்கு இருக்கு தரேன். டேய் அரசப்பா இங்க வா. ம் நெல்லு.
என்ன மாப்பிள்ள மேலே நிற்க வச்சுவிட்ட?
ஏடா ஃப்ரீ ஆகிட்டு வரணும்ல, அதான் மேலே நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ஏய் சும்மா.
ஆ இரு.
டேய் லைட்டை வாங்கி நில்றா.
ஆ கையில் கொடு, வாங்கிட்டு நிற்கிறேன்.
அட யாரா அவன் லைட்டை வாங்குறதுனா?
சும்மா.
ஆ இப்படி இரு.
ஆ ஆ ஆ ஆ சரிடா,
ஓகே அப்படியே இருண்ணா.
Sir, which one?
அவளுக்கு ப்ளூ தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா. கொஞ்சம் சீக்கிரம் ரெடியாக சொல்லுங்க.
Yeah, okay sir.
எடு எடு எடு.
ம் ரெடியா? ஆ டேய் ரெடியா?
ஓகே ஓகே எடு.
ஆ ம் செல்லத்துக்கு வெக்கத்தை பாரு, சூப்பர். நீ பாரு. ஆ தாடி வச்சா பாப்பா மாதிரியே இருக்கடா, சூப்பர்ரா. அரசப்பா வேற போஸ் கொடு. ஆ கொஞ்சம் கம்பீரமாக கொடு. ஆ சூப்பர்ரா. ஏய் இப்படி பாருடா, திரும்படா. ஆ சின்ன.
மாப்ள,
ம்
அடுத்து போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஒரு போட்டோ எடுத்து விடு மாப்ள.
ம் உனக்கு என்ன அந்த ஆசை எல்லாம்?
மாப்ள ஒரு ஆசை தான் மாப்ள. நம்மளும் சூர்யா மாதிரி ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வெறித்தனமா ஒரு போஸை கொடுத்தா நல்லா தானே இருக்கும்.
ஆ சரி, உங்ககிட்ட ரெண்டே கேள்வி கேட்குறேன், அதுக்கு சரியான பதில் சொல்லு. நான் உனக்கு இப்போவே போலீஸ் ட்ரெஸ்ஸை வர வச்சு ஃபோட்டோ எடுத்து தரேன்.
டேய், அப்படின்னு கஷ்டமான கேள்வி கேளு பாப்போம்.
ம் இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸில் எத்தனை ஸ்டார் இருக்கும்?
டேய், இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸுக்கு எதுக்குடா ஸ்டாரு? அவர் என்ன கிறிஸ்மஸ் தாத்தாவா? சும்மா ஸ்டாரு புள்ளி வச்சுக்கிட்டா திரிவாங்க. யாரா நீ?
உங்ககிட்ட கேட்டுக்கூடாதான், நியாயமாக உன் ஹைட்டுக்கு தெரியவே தெரியாது. சரி, ரெண்டாவது கேள்வி உன் லெவலுக்கே நான் கேட்குறேன்.
ஆ கேளு.
போலீஸ் எதுக்கு ஷார்ட்டாக ஹேர் கட் பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
அவங்களுக்கு இருக்கிற வேலைக்கு வாரம் வாரம் சலூன் கடைக்கு போய் உக்கார முடியுமா என்ன?
ம்
அதான் அவங்க ஒரேடியா நெருக்க வெட்டிக்கிறாங்க.
ம் உனக்கு காலத்துக்கு போலீஸ் ட்ரெஸ்ஸே கிடைக்காதுடா.
டேய், ஏன் மாப்பிள்ள இப்படி பண்ற? ஒரு ஆசை தான், நீ நிறைவேற்றி வைக்க கூடாதா?
டேய், நீ எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், சில மரியாதைக்குரிய ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீ போடணும்னா ஒன்று நீ அந்த பொசிஷன்ல இருக்கணும், இல்லைன்னா அந்த பொசிஷனை பத்தி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். புரியுதா?
புரியுது புரியுது.
என்ன புரியுது?
ஆ முடியாதுங்கிறத இப்படியும் சொல்லலாங்கிறது புரியுது.
என்ன புரியுது? சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல.
ஹேய் வா பிரியா.
ஏ மாப்பிள, என்ன இறக்கி விட்டு போடா.
என்னடா?
ஒரேடியா விட்டு போயிட்டான் பாரு.
ம் சரி பார்த்து. ஆ வரியா?
போ போ, நானே வரேன்.
அது ஒன்றும் இல்லை பிரியா, நம்ம அரசப்பனுக்கு போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையா.
அப்படியா? சரி, அப்ப நான் ரெண்டு கேள்வி கேக்குறேன்.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லு, உனக்கு நான் போலீஸ் ட்ரெஸ்ஸே வாங்கி தரேன்.
ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம். இப்பதான் என் மாப்பிள்ள என்னோட போலீஸ் கனவுல பாலை ஊத்துனான். நீ வந்து உன் பங்குக்கு சங்கூத பாக்குறியா? வந்த வேலையை பாரு. போட்டோக்கு போஸ் கொடு வா.
போலாமா?
ம்.
ம் வா. வாவ், வெரி நைஸ் பிரியா. இதில் போதும், நீ போய் வேற காஸ்டியூம் போட்டு வரியா?
மீரா நில்லு.
ஆ
நீ எங்க போற? ஒரு நிமிஷம் நில்லு. மாப்பிள, மீரா ஒரு போட்டோ எடு.
மீரா ரெடி மீரா.
இல்ல சரவணா, பரவாயில்ல, வேண்டாம்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா
ஏ மீரா, வா நில்லு.
மீரா. நில்லு மீரா, சேரடா.
மாப்பிள நீ எடுறா மாப்பிள.
டேய்
ஏய் உட்கார வச்சு எடுறா மாப்பிள.
டேய், நிற்க வச்சு எடுத்தா தானே நல்லா இருக்கும்.
நான் சொல்றதை நீ கேளு. உட்காரு மீரா.
ஏய், என்னடா பண்ற?
சுத்தம்.
முடி அட்ஜஸ்ட் பண்ண.
முடி அட்ஜஸ்ட் பண்ற மூஞ்சிய பாரு. இருடா உன்னை வச்சுக்கிறேன், அப்படியே கொன்றுவேன். பட.
என்ன பண்ணிட்டேன்னு இப்படி கோவப்படுறா? டேய் மாப்பிள, போட்டு நல்லா வந்திருக்கா?
டேய் ஓகே, ரெடியா?
என்னால முடியலடா, டயர்டா இருக்கு, விட்டுரு ப்ளீஸ்.
சரி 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 சரி, அடுத்து இந்த ட்ரெஸ் தான். ஓகே, அது எடுங்க.
என்னங்க?
ஆ சரி, இது வேணாம்.
ஏய், ஏன் என்னாச்சு?
ம் இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, இது போதும், அவ்வளோதானே.
இதுல என்ன இருக்கு?
வேணாம் பிரியா ப்ளீஸ்.
ஏய், வேணுமா வேணாமான்னு நான் தான் சொல்லணும்.
இல்லை, இது ஷார்ட் ஸ்கர்ட், இது
போட்டுக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம் பிரியா.
ஏன் என்னாச்சு?
இல்லை, அது ரொம்ப சின்னதாக இருக்கும்.
எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இதெல்லாம் போட்டிருக்கேன்.
வேணாம் பிரியா ப்ளீஸ்.
அதான் ஏன்
நான் சிங்கப்பூரில் படித்த தமிழ் ஃபேஷன் டிசைனர், அதனால தான் சொல்கிறேன்.
எனக்கு பிரச்சனை இல்லை, நான் போட்டுக்கிறேன்.
முடியாது, நீ போட முடியாது, நான் தரவும் மாட்டேன். இந்தாங்க லஞ்ச் பிரேக் காய்ஸ். ஏன் பிரியா, நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம்
கல்யாணத்தை நிறுத்த நம்ம எவ்வளோ பிளான் பண்ணுறோம், நின்றுன்னே வையேன்.
சரி.
மறுபடியும் எப்படியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல?
ம் அதுக்கு
ம்.
இல்லை, அப்போ நம்ம வீட்டில் இதே மாதிரி சந்தோஷமா கல்யாண வேலையெல்லாம் பார்ப்பாங்களா?
எதுக்கு இப்போ திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
அதுக்கு இல்லை, நம்ம ரெண்டு வீட்லேயும் கல்யாண வேலை பண்ணுறதை நான் பார்த்து தான் இருக்கேன். அவ்வளோ சந்தோஷத்தோட எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க. ஆனால் கல்யாணம் நின்று போய் சில வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு வையேன்.
என்னது?
இல்லை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இல்லை, நான் வேற பொண்ண, நீ வேற பையனை.
ம்
அப்போ நம்ம வீட்டாளுங்க இதே சந்தோஷத்தோட கல்யாண வேலையெல்லாம் பார்ப்பாங்களா? இல்ல மறுபடியும் ஓடி போயிடுவாங்களோன்ற பயத்தோடயே பார்ப்பாங்களா?
எதுக்கு இப்படியெல்லாம் பேசி பயமுறுத்துற?
பயமுறுத்தல இல்ல பிரியா, சும்மா தோணுச்சு.
எங்க இருந்து தான் உனக்கு இந்த மாதிரி சிந்தனைலாம் வருமோ?
வேற எங்க இருந்து? கக்கூஸ்ல இருந்து தான்.
டேய் நாத்தம் முடிச்சவனே, ஏன்டா
மாப்பிள
சாவடிக்கிறேன்.
அவங்க அப்பாவுக்கு பாத்ரூம்குள்ள போன எடுத்துட்டு போனா பிடிக்காது, அதனால எடுத்துட்டு போக முடியாது.
டேய் டேய்
உள்ள போய் சும்மா இருக்க போர் அடிக்குதேன்னு இப்படி எதையாச்சும் யோசிச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறது.
டேய் ஏன்டா
ஏய் என்ன மாப்ள, நீ இல்லைன்னு மட்டும் சொல்லு பாப்போம்.
அது உன் வளர்றான். டேய், கல்யாணம் நிக்கிறத பத்தி பேசினா கக்கூச பத்தி பேசுறியடா, மனுஷனாடா நீ?
ஆமா, நீங்க அப்படியே கல்யாணத்தை பத்தி மங்களகரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. கல்யாணத்தை நிறுத்துறதை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இது எவ்வளவோ தேவலை. ஏய், எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணுது,
ம்,
ம்,
என்ன ஐடியா?
சொல்றேன். ஆனா அதுக்கு நீ, பிரியா, உங்க வீடு, பிரியா வீடு, மீரா வீடு எல்லாரும் ஒத்துக்கணும்.
ம்,
எங்க வீட்ல ஒத்துக்கணுமா?
ஆமா,
அப்படின்னு ஐடியா அது சொல்லு பாப்போம்.
இப்போ உங்க ரெண்டு பேரு கல்யாணத்துக்கும் உங்க வீட்டுல எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க இல்லையா?
ம்
ஆமா.
அது A to Z, மண்டபம் முதற்கொண்டு சாமினா, சேரு, சாப்பாடு வரைக்கும் கரெக்டா?
ஆமா கரெக்டு தான்.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை நிறுத்த போறீங்க இல்லையா?
ம், ஆமா.
எப்படியே நிறுத்திடுவீங்க இல்லையா?
ம்,
ஆமா நிறுத்திடுவோம். விஷயத்த சொல்லு.
கல்யாணத்துக்கு எல்லாமே ரெடி, பொண்ணு மாப்பிள்ளைய தவிர. இந்த டைம்ல நீங்க கல்யாணத்தை நிறுத்தினா இது வரைக்கும் பண்ண எல்லா செலவும் வேஸ்ட் தான், ஒரு ரூபா திரும்பி வராது. கரெக்டா?
ம்
கரெக்ட்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு பண்ணி எல்லாத்தையும் பண்ணி இது எல்லாம் வேஸ்டா போறதுக்கு பதிலா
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 அதே முகூர்த்தத்துல அதே மண்டபத்துல ஏன் நானும் மீராவும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
ம்
சூப்பர் மீரா, நல்ல ஐடியா தான்ல.
காசு வேஸ்ட் ஆகாம இருக்கும், கல்யாணமும் நடந்த மாதிரி இருக்கும், ஒரு புது லைஃப் தொடங்கின மாதிரி இருக்கும் இல்லையா?
இல்ல, ஒரு பொண்ணோட லைஃப சீரழிச்ச மாதிரி இருக்கும்.
Why darling, why? நான் உன்னை கண்ணு கலங்காம பார்த்துப்பேன்.
நீ முதல்ல என் கண்ணை நிமிந்து பார்க்காம நேரா பாருடா. அப்புறம் கண் கலங்காம பாத்துக்கிறத பத்தி பார்க்கலாம்.
காதல்ன்றது உயரத்தை வச்சு வர்றதில்ல மீரா, உள்ளத்தை வச்சு வர்றது.
ம். அடா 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 அடா, சூப்பர்ரா, சூப்பர்ல.
சூப்பர். இந்த விஷயத்துல நான் அரசப்பா சொல்றத ஒத்துக்கிறேன்.
அது
மீரா, நீ அவ ஹைட்டை வச்சு கிண்டல் பண்ணது தப்புதான்.
ஏய், அவன் மட்டும் என்ன டார்லிங் டார்லிங் கூப்பிடுறான், அது மட்டும் தப்பு இல்லையா?
அது வேற, இது வேற மீரா. இதுக்கு நீ சாரி கேட்டுதான் ஆகணும்.
சாரியா? அதெல்லாம் என்னால கேட்க முடியாது.
அட விடு பிரியா, எங்களுக்குள்ள என்ன சாரி thanks எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
எப்பா சாமி, நீ ஆரம்பிச்சிடாத, தயவு செஞ்சு சாரி சாரி சாரி.
ஹலோ, ஏங்க கொஞ்சம் தள்ளி போய் சிரிங்க.
ஏன் இங்க சிரிச்சா உங்களுக்கு என்ன?
இது நாங்க சிலம்பம் சுத்துற இடம்.
அதுக்கு
இங்க வந்து இப்படி கூத்தடிச்சா நாங்க எப்படி சிலம்பம் சுத்துறது?
ஹலோ, பார்த்து பேசுங்க.
ஏய் இருமாப்ல, ஏங்க புயல் காத்தடிச்சா சிலம்பம் சுத்த கஷ்டமா இருக்கும் சரி, நாங்க இங்க கூத்தடிச்சா உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஏய் கட்டையா, சிலம்பம் குச்சி சைஸ் கூட இல்ல, எடுத்து சொருகுனேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் மாவனே.
டேய், மரியாதை கொடுத்து பேசு, மரியாதை கெட்டுரும்.
அடிங் பட்ட பகல ஆளுக்கு ஒருத்தைய தள்ளிட்டு வந்துட்டு பேச்ச பாத்தியா? கம்பளம் ஒன்று போட்டேன்னு ஒய்யு.
எது கம்பல போடுவியா? எங்க வந்து ஒன்று போடு பாப்போம்.
ஏ சரவணா, வேண்டாம் விடு.
வாடா.
இங்கே போடுறா, கூட ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கன்னு உடனே சாருக்கு ஒரு கோவத்தை பாத்தியா?
டேய் ஹீரோடா, அப்படிதான் இருப்பாங்க.
இவர் கோவப்படுறதும் அவ தடுக்கிறதும் ஐயோ ஐயோ அப்படியோ தேவர் மகன்ல உள்ள கமல் மாதிரியே இருக்கு பாரியா. டேய், பொம்பளை கிட்ட வாயில வடை சுட்டலாம், ஆனா களத்துல இறங்கி கம்பு சுத்து பார்க்கலாம். எங்க வா பார்க்கலாம். குடுறா மாப்ள. ம்.
ஏ பிரியா,
எல்லாரும் பின்னாடி போங்க.
ஏய்,
இங்கே வர்றா, ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு பொம்பளை பிள்ளை அனுப்புறாங்க. அத்தா, நாங்கெல்லாம் பொம்பளை சண்டை போடுறது கிடையாதுத்தா.
ஏய், நீ சண்டை போட போறது இந்த சிலம்பம் கூட. அது யாரா இருந்தா என்ன? ஏன் பொம்பளை சுத்தினா சிலம்பம் சுத்தாதா?
சுத்தம், ஆனா சொத்தையா சுத்தம். எங்க சுத்து பார்க்கலாம்.
பின்னாடி போங்கன்னு சொன்னல.
ஓகே.